வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முந்தானேத்து பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனுடைய லோகோவை காவி நிறத்துக்கு மாற்றிட்டாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி கடுமையான ஒரு கொந்தளிப்பில் இருந்தாங்க. அது குறித்து கூட நம்ம ஸ்பெசிஃபிக்காக நேற்று வீடியோ வந்து போட்டிருக்கோம். நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராஜஸ்தானில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பேசின ஒரு டாபிக்கு இண்டி கூட்டணி மத்தியில் பயங்கர ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று ராத்திரியிலிருந்து இப்போ வரைக்கும், இப்போ நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுற இந்த செகண்ட் வரைக்கும் சமூக வலைதளத்தில் எல்லாரும் பொங்கி போய் பதிவுகளை போடுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அப்படி பிரைம் மினிஸ்டர் என்ன பேசினாரு அப்படின்னா, 2006 காலகட்டத்தில் காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்கும்போது அப்போ பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் முஸ்லீம் கம்யூனிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நாட்டுடைய ரிசோர்ஸ்ல இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும், முதல் உரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு அதை மேற்கோள் காட்டி பிரதமர் பரப்புரையில வந்து பேசினாரு. உடனே இந்தி கூட்டணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, மதத்தை வந்து வச்சு பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லியிருக்காங்க. மதத்தை வந்து முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு பேர் என்ன? modi அவர்கள் சிறுபான்மை மக்களை வந்து மேற்கோள் காட்டி வந்து பேசுறாரு. இது பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்க இதை சொன்ன உடனேயே பாஜக வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, மன்மோகன் சிங் மட்டும் கிடையாது, ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்காரு பாத்தீங்களா, அவரும் I will share wealth of the nation to Muslims அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு, இந்தாங்க ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின அந்த தம்ப்நெயில்லாம் எடுத்து வந்து ஷேர் பண்றாங்க. பாஜகவினருடைய பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்தியா மதசார்பற்ற நாடு அப்படின்னு வந்து சொல்றீங்க, இங்க அனைவருமே இந்தியர்கள் அப்படின்னு வந்து சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஸ்பெசிஃபிக்கா ஒரு கம்யூனிட்டியை மட்டும் சுட்டிக்காட்டி நாட்டுடைய வெல்த்தில் வந்து நாட்டுடைய ரிசோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரிசோர்ஸ்ல முதல் உரிமை அந்த கம்யூனிட்டிக்கு கொடுப்போம் அப்படின்னு எதுக்காக பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து பேசுறீங்க? பாஜகவை மத அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க மத அரசியல் பண்றது இண்டி கூட்டணி தான், காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. உச்சபட்ச ஒரு மோதலை வந்து சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. இதுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு, யாரு பேசுனது சரி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. modi அவர்கள் நேற்று பேசின உடனேயே பாஜகவுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே விண்டேஜ் modi is back அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நம்மளுடைய பார்வை என்ன, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப காங்கிரஸ் வந்து புதுசா ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன விஷயம் தெரியுமா? ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துறாங்க. அதாவது நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 80 கோடி ஃபேமிலி வந்து இருக்காங்க. இந்த 80 கோடி ஃபேமிலியில ஒரு 60-70 பேர் தான் பெரிய பணக்காரர்களா இருக்காங்க. அந்த 80 கோடி மக்களுடைய அந்த வெல்த் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு போக வேண்டிய வெல்த்தெல்லாம் ஒரு 70-80 பேர் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்து, அதாவது பணக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய பணக்காரர்கள், அவங்கள்ட்ட இருந்து அந்த வெல்த்தை வந்து வாங்கி ஏழைகளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அது மாதிரியே அதை நோக்கி அவங்க வந்து கேம்பெயின் பண்ணுறதை, அதை மையப்படுத்தி கேம்பெயின் பண்ணுறதை பார்க்க முடியுது. பணக்காரர்கள்ட்ட இருந்து அந்த வெல்த்தை வாங்கி ஏழைகள்கிட்ட கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து முன்வைக்கிறாங்க. நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சீனா, ரஷ்யா அது மாதிரியான கண்ட்ரி வந்து கிடையாது. நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து வாழ்கிறோம். Redistribution of wealth in a democracy அப்படிங்கிறது ஒரு ஜோக்கு. ஓகே, அப்போ இப்போ கூட அந்த ரவிசங்கரா வெங்கடேஷ் பிரசாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. என்னன்னா, இப்போ ஒரு கட்சி வந்து redistribution of wealth from rich to poor அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, ஐபிஎல் டேபிள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டேபிள்ல ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ் வந்து இடம் பிடிச்சிருக்காங்களே, ராஜஸ்தானு, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்து, அடுத்து பார்த்தீங்கன்னா கேகேஆர். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்ஸை எடுத்து கீழே பாட்டம்ல இருக்கக்கூடிய சில பேருக்கு பிரித்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெங்கடேஷ் பிரசாத் வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு. இதை பார்க்க முடியுது. ஸோ நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து வாழ்கிறோம். அப்போ redistribution of wealth from rich to poor அப்படிங்கிறது ஒரு ஜோக்குங்க. ஓகே, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைவேற்ற வந்து முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆக்குறதுக்கு திட்டங்கள் தான் முக்கியம். பணக்காரங்கள்ட்ட இருந்து சொத்தை பிடுங்கி ஏழைகிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல கான்செப்டே வந்து கிடையாது. ஏழைகளை வந்து பணக்காரர் ஆக்குறதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழியை தேடுறது தான் ஒரு சரியான ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். இந்தியாவிலேயே ஒரு 60-70 பணக்காரர்கள் வந்து இந்த இந்தியாவுடைய பாப்புலேஷன்ஸே வச்சிருக்கக்கூடிய ஒரு சொத்தை வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த கிளைம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த 60-70 பணக்காரர்கள் யாரு? இவங்க 2014க்கு பிறகு தான் பணக்காரர் ஆனாங்களா? 2014க்கு முன்பாக பணக்காரர் ஆகலையா? அப்ப 2014க்கு முன்பாக 50-60 வருஷம் யாருடைய ஆட்சி இருந்துச்சு? இதெல்லாம் ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி. அதனால இப்படிப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இப்போ முக்கியமா இப்போ இந்த ஹேட் ஸ்பீச் குறித்து வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஹேட் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா modi அவர்கள் பாருங்க ஹேட் ஸ்பீச் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி வந்து சொல்றாங்க. அவர் பேசுனது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு விவாதத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். இந்த ஹேட் ஸ்பீச் எல்லாரும் பேசுறாங்க அப்படிங்கறத என்னுடைய பார்வை. நீங்க கேம்பெயின்ல மதத்தை வச்சு பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு modi அவர்கள் சொல்றாங்களே, அதே மதத்தை வச்சு திருமாவளவன் அவர்கள் கேம்பெயின் வந்து பண்ணலையா? திருமாவளவன் அவர்கள் என்ன கேம்பெயின் பண்ணாரு? மறுபடியும் modi பிரதமர் ஆனாரு அப்படின்னா தேவாலயங்கள், மசூதிகள் இதெல்லாம் வந்து இடிக்கப்படும், பைபிள் குரான்லாம் வந்து கொளுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த வாட்டி 2024 மக்களவை தேர்தலுக்கு கேம்பெயின் வந்து பண்ணாரு. அப்ப இது மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்றது வந்து கிடையாதா? ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனாதன தர்மத்தை வந்து அழிக்கணும், டெங்கு, கொசு, மலேரியா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பதிவிடுறது ஹேட் ஸ்பீச் மாதிரி வந்து தெரியலையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா சனாதனம் வேற ஹிந்து மதம் வேற அப்படின்னு வேணா சும்மா ஒரு காரணம் சொல்லிக்கலாம். ஆனால் அதே மேடையில் இன்னொருத்தர் சொல்றாரு சனாதனம் ஹிந்து மதம் ரெண்டும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாரு. அப்போ இது வந்து கம்ப்ளீட்டாக ஹேட் ஸ்பீச் வந்து இல்லையா? இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஃபெஸ்டிவல், மத பண்டிகை அப்படின்னா எல்லா மத பண்டிகைக்கும் வாழ்த்து வந்து சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹிந்து மத பண்டிகை அப்படின்னா அதுக்கு மட்டும் வாழ்த்து வந்து சொல்றது கிடையாது, மற்றவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்றது. ஸோ அப்போ இங்கே செக்குலரிசம் அப்படிங்கிறது எங்கேருந்து வருது? செக்குலரிசம் அப்படிங்கிறது மத சார்பற்றது, அதாவது கவர்மெண்ட்டு மத விவகாரத்திலேருந்து தள்ளி இருக்கிறதுக்கு பேர் தான் செக்குலரிசம். ஆனால் அதெல்லாம் வந்து இங்கே வந்து இப்போ வந்து ப்ராப்பராக நடக்குதா அப்படிங்கிறது தான் ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டின். ஒரு மதம் அப்படின்னா நம்ம இந்தியா அப்படிங்கிறவங்க வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு நாடு, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இங்கே ஒற்றுமையாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அரசியல்வாதிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து வந்து சொல்லணும். எந்த மதத்துடைய அந்த உள் விவகாரத்திலையும் தலையிட்டு அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை வந்து காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை வந்து பதிவிட வந்து கூடாது. அப்படி நடக்குதா? ஓகே, அப்படி நடக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பாருங்க. அப்போ modi வந்து ஹேட் ஸ்பீச் வந்து பேசுறாரு, modi வந்து ஒரு மதத்துக்கு எதிராக வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? நீங்க பேசுறது ஹேட் ஸ்பீச் வந்து கிடையாதா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.